வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights இல் வந்துட்டு ஒரு காம்போ பயிற்சிக்கான பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு பயிற்சி நடக்கிறாரு. அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள் பயிற்சிகள் வந்துட்டு அடுத்தடுத்து நடக்குதுங்க. அதே மாதிரி மார்ச் 29ஆம் தேதி, அதாவது லாஸ்ட் மந்தே வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சியும் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ யூஸ்வலாக எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு பயிற்சி நல்லா இருக்கு, இன்னொரு பயிற்சி நல்லா இல்லைன்ற மாதிரி ஒரு பயம் கலந்த அச்சத்தோட வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த 3 காம்பினேஷன் இருக்கிற, அதாவது 3 பெயர்வுகளுக்கு அடங்கிய ஒரு வீடியோவாக நான் இப்போ போடலான்னு உங்ககிட்ட நினச்சிட்டு இருந்த நேர்களே. அதன் வரிசையில் வந்துட்டு இன்னைக்கான வந்துட்டு நம்ம கடக ராசி நேர்களுக்கான பயிற்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா 11வது வீட்டில் இருந்த குரு பகவான் உங்களுடைய 12வது வீட்டுக்கும், மற்றும் ராகு கேதுகள் வந்து 9 மற்றும் 3வது இடத்துல இருந்து முறையே 8 மற்றும் 2வது இடத்துக்கும் பயிற்சி ஆகுறாங்க. மற்றபடி உங்களுடைய சனி பகவான் ஆல்ரெடி வந்து உங்களுடைய 9வது வீட்டுக்கு பயிற்சி ஆயிட்டாங்க. ஸோ கடக ராசிக்கு வந்து ஆல்ரெடி அவங்க வந்துட்டு அஷ்டமத்து சனியில் வந்துட்டு ரொம்ப இன்னல்களை வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது காரிய தடை, அலைச்சல், இன்னல்கள், அவமானம், ஒரு எதுவுமே சேர்க்க முடியல, பணம் சேர்க்க முடியல, இல்லை பண விரயம், எல்லார்கிட்டையும் கடன் வாங்குற நிலை, இது எல்லாமே இருந்துருச்சு கடகராசினியர்களுக்கு. வருஷம் வந்து அவர் 9வது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ அதுலேருந்து ஒரு விடிவு காலமாக தான் வந்துட்டு 9வது வீட்டில் இருக்கிற சனி பகவானை நம்ம இப்போ பார்க்குறோம். மற்றபடி வந்துட்டு 12வது வீட்டில் குரு இருக்கார். எல்லாருக்கும் 12வது வீட்டில் குரு போனாவே எல்லாருக்கும் ஒரு பயங்க, ஐயோ விரயஸ்தானம் ஆயிடுச்சு, விரயத்தில் போயிட்டு குரு இருக்காரு, குரு என்ன மாதிரி பண்ணுவாருன்றது ஒரு பயம் இருக்கும். ஸோ யூஸ்வலாக கடகராசிக்கு என்னதான் அவர் பாக்கியாதிபதி இருந்தாலும் இன்னொரு வகையில் வந்து அவர் 6வது வீட்டுக்கு அதிபதியும் ஆகிறாரு. ஸோ ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு இடத்துல போகிறது வந்து நல்ல பலன்களே கொடுப்பாரு. அது இல்லாமல் குரு வந்து 12வது வீட்டில் போனாலும் இங்கே வந்துட்டு யூஸ்வலாக சுப செலவுகளை தான் கிரியேட் பண்ணுவாருங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு பாப சம்பத்து எதுவுமே இல்லை. ஸோ இவர் பாக்கியாதிபதியும் ஆகிறாரு. பாக்கியாதிபதி வந்துட்டு 12வது வீட்டுல போகிறதுனால பாக்கியங்களை பெறறதுக்காக உங்களுக்கு விரயங்கள், அதாவது என்ன மாதிரி பாக்கியம்னா சில சமயத்தில் வீடு வாங்குறவங்க, வண்டி வாங்குறவங்க, அதே மாதிரி வந்துட்டு ஒரு கல்யாணத்துக்காக வேண்டி இருந்தவங்களுக்கு இது ஒரு சுப செலவுக்கான நடக்கிற ஒரு டைமாக தான் நம்ம வந்து கடகராசி நேயர்களுக்கு பார்க்குறோம். ஸோ இத்தனை நாள் வந்து கல்யாணத்துக்காக வேண்டி இருந்தவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு அதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ வீடுல வந்துட்டு ஒரு சுப காரியம் கண்டிப்பாக இந்த வருஷம் கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக நடக்க இருக்கும் நேயர்களே. மற்றபடி வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு வந்து 8வது இடத்துல ராகு இருக்காரு. ராகு 8ல் இருக்கிறனோடனே அதுவும் அகைன் எல்லாரும் வந்துட்டு 8வது இடம் ரொம்ப கெட்ட வீடுங்களாச்சு, அங்கே போயிட்டு ராகு இருக்காரு, ராகுக்கு எது தோஷம் கொடுக்குமா, அது மாதிரி நிறைய கொஸ்டின் எங்க கிட்ட கேட்குறாங்க.
ஸோ எட்டாவது வீட்டில் இருக்கிறது வந்து எட்டாவது நார்மலாக வந்து நல்ல வீடு இல்லைதாங்க. அந்த வீட்டுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் என்னென்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், திடீர் அதிர்ஷ்டம், அதாவது லாட்ரி அதிர்ஷ்டத்துக்கான ஒரு வாய்ப்புகள், அப்புறமேட்டு வந்துட்டு ஒரு ஃபாரின் கனெக்ஷன், ஃபாரின் கான்டாக்ட்ஸை குறிக்கிற இடம் வந்து எட்டாவது இடம். அந்த இடத்துல வந்துட்டு ராகு பகவான், அதாவது ராகு வந்துட்டு யூஸ்வலாக ஒரு விஷயத்த பெரிய விஷயமா இருக்கிற கிரகம் வந்துட்டு அங்கே இருக்காரு. அதுவும் வந்து ராகு வந்துட்டு ஒரு ஃபாரின் கனெக்ட் பண்ணுற ஒரு கிரகமே வந்து எட்டில் இருக்கிறது. அதுவும் குரு பார்த்து ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக இங்கே வந்து யோகத்தை ராகு கொடுப்பாருங்க. அதனால் வந்துட்டு இந்த மூலியமாக வெளிநாட்டுக்காக வேண்டியிருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். அதன் மூலியமாக வந்துட்டு திடீர் பண வரவுகள் கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்குங்க. அதே மாதிரி ரெண்டில் இருக்கிற கேது வந்துட்டு சிறு சிறு உபதைகள் கொடுக்க தான் செய்வார். ஸோ நீங்கள் வாக்கு கொடுக்கும்போது தயவு செஞ்சு பார்த்து ஜாக்கிரதையாக கொடுங்க. இல்லைன்னா உங்களுடைய வார்த்தைகள் வந்து சில சமயத்தில் வந்து குடும்பத்தாரும் மற்றும் உங்களுடைய நட்பு வட்டத்தில் வந்துட்டு தவறுதலாக புரிஞ்சுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய வாக்கு கொடுக்கும்போது மட்டும் இந்த ஜாக்கிரதையாக நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த பயிற்சிகளும், அதாவது ராகு கேது பயிற்சிகளும் வந்துட்டு கடகராசிக்கு வந்துட்டு ஒரு நல்ல பயிற்சியாக தான் இருக்கும். அது மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஷ்டமத்துல இருந்த சனி வந்துட்டு ஒன்பதாவது இடத்துல பாக்கியத்துல போறதுனால அதுல இருந்தே ஒரு பெரிய விடிவு காலங்க. இத்தனை நாள் காரிய தடையெல்லாம் இருந்துச்சு, அதுல இருந்து ஒரு ஒன்பதாவது இடத்துக்கு போறதுனால அங்க வந்து சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்தாலும் மற்ற ஓவராலாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சியும் சரி குரு ராகு கேதுகள் பயிற்சி வந்துட்டு கடகராசிகள் வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் குரு பார்த்து ராகு இருக்காரு. மற்றபடி குரு வந்து 12வது வீட்டில் இருக்காரு. 12 அது குரு வந்து யூஸ்வலாக அவர் பார்க்குற இடத்த வந்து மேன்மைப்படுத்துவார். அதாவது 4வது வீட்டை பார்க்குறாரு, அப்புறமேட்டு வந்து அவர் 6வது வீட்டை பார்க்குறாரு, 8வது வீட்டை பார்க்குறாரு. 4 வந்து உங்களுடைய பூர்வீகம், அதாவது நீங்கள் பிறந்த இடத்தை குறிக்கிற இடம். அங்கே வந்துட்டு உங்களுடைய குடும்பம், அம்மா, அப்புறமேட்டு வீடு வசதி, வாகனம். ஸோ இங்கே இருக்கிற வந்து குரு பார்க்கறதுனால, குருவும் 12வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த வருஷம் கண்டிப்பாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இல்லை வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறு கடன் கண்டிப்பாக கிரியேட் பண்ணுவார் குரு. ஒரு லேட்டஸ்டான எல்லா விஷயத்தையும் வந்துட்டு இந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கவே செய்வார் நேயர்களே. மற்றபடி அவர் 6வது வீட்டை பார்க்குறாரு. 6ல வந்து தொழில் முன்மை, அதே மாதிரி உடல் நோய் நொடி, இது எல்லாத்தையும் இத்தனை நாள் நோய் நொடியில் வந்து அவஸ்தைப்பட்ட இருந்தவங்களுக்கு அதுக்கான காரணம் தெரிஞ்சுட்டு அதுலேருந்து ஒரு விடுபடுற ஒரு காலமாக தான் நம்ம பார்க்கணும். தொழில் புரிவர்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கொடுக்குற ஒரு இடத்துல வந்துட்டு குரு பகவான் பார்க்கறதுனால இது வந்து தொழில் புரிபவர்களுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. நன்றி நேயர்களே. இது ஒரு ஜென்ரல் காணொலி தான். உங்களுடைய தசா புக்திகள் நன்றாக இருப்பின் இந்த இம்பேக்ட் வந்து அதுக்கு வந்து ஈடு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிகளுக்கான பயிற்சிகளோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.